ஆ, ஓகே.
நீங்கள்
ஓகே, அப்படி இல்லை, கேஷ் எடுத்துருந்தீங்களா?
நீங்க எப்படி வாங்க.
கை மேலே மறைக்காதீங்க.
ஆ, ரைட்.
2025ஆம் ஆண்டுக்கான விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செம்மொழி ஞாயிறு விருதினை யாழ்ப்பாணத்தில் வசிக்கும் பேராசிரியர் ஏ. சண்முகதாஸ் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. சென்னையில் நடைபெற்ற விழாவில் அவரால் பங்கேற்க இயலவில்லை. எனவே இப்போது யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்த சூழலில் இந்த விருதினையும் ரூபாய் 50,000க்கான பொற்கிழி காசோலையையும் அவருக்கு வழங்குகிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி பேராசிரியர் சண்முகதாஸ் அவர்களுக்கு இந்த விருதினை வழங்குவதில் பெருமைப்படுகிறது. உடன் அண்ணன் பொன்னுதுரை ஐங்கரநேசன் அவர்கள், தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் நிறுவனரும் தலைவருமான அண்ணன் அவர்கள் உடன் இருக்கிறார்.
நன்றி.
நன்றி.